நம்மளுடைய அறிவும் ஆரோக்கியம்ல Dr.Jayaroopa நம்ம நேயர்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க நேயர்களே பார்க்கலாம்.
காலை வணக்கம். நான் ஸ்ரீ வர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். நரம்பு தளர்ச்சியை சரி செய்யக்கூடிய முருங்கை பூ பால், இதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த முருங்கைப்பூ அப்படிங்கிறது ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. முருங்கை கீரை, அதே மாதிரி முருங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுமே வந்து நமக்கு ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மரம் தான். ஆனால் இந்த முருங்கைப்பூ அப்படிங்கிறது கண் பார்வையை வந்து மேம்படுத்தக்கூடியது, கண்ணில் இருக்கக்கூடிய வறட்சியை வந்து குறைக்கக்கூடியது, ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சியை குறைச்சி விந்தணுக்களுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி பெண்களாக இருக்கக்கூடிய சமயத்தில் அவங்களுக்கு இந்த பீரியட்ஸ்க்கு முன்னாடி வரக்கூடிய பிஎம்எஸ் நம்ம சொல்லுவோம், ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம்ஸ். ஸோ இதை வந்து பெட்டராக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கும் இந்த முருங்கை பூவை நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ முதல் விஷயம், குழந்தைகளுக்கு ஞாபக சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நம்ம இந்த முருங்கை பூ பாலை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து அதிகப்படியான கவனம் இருக்கும். நிறைய காமனான விஷயங்கள்ல அவங்க அதிகமாக வந்து கவனத்தை செலுத்துவாங்க. ஆனால் படிப்பு அப்படின்னு வரும் பொழுது அவங்களுக்கு அதில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது. ஸோ அதில் மட்டும் அவங்களுக்கு வந்து ஞாபகத்திறன் வந்து குறைவாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான சமயங்களில் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம முருங்கைப்பூ பால் வந்து நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு ரெகுலராகவே வந்து முருங்கைப்பூ பால் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ஸோ மூளைக்கு போகக்கூடிய சில வேதிப்பொருட்கள் வந்து அவங்களுக்கு அதிகரிக்கிறதாகவும் இதன் மூலமாக அவங்களுடைய ஞாபகத்திறனை அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதையும் ஆராய்ச்சிகள்லாம் வந்து சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இன்னைக்கு ஃபோன் பார்க்குறதோ இல்லை வந்து அடிக்கடி வந்து டிவி பார்க்குறது இந்த மாதிரியான காரணங்களால் கண்கள் வந்து ரொம்ப வறட்சி அடைஞ்சு ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்வை திறன் வந்து குறையிறத பார்க்குறோம். அதே மாதிரி நாற்பது வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்களில் வந்து கேட்ராக்ட் வளர்ச்சியும் வந்து வருது. இது வயதாகிறதுனால வரக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்குமே வந்து நம்ம முருங்கை பூவை வந்து பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த முருங்கை பூவை பற்றி சொல்லும் பொழுது இது வெளிக்கீதமாகும், பித்தம் போகும், வீர அரிசி ஏகும், அழி விந்துவும் புஷ்டியாம் அப்படிங்கிறத வந்து சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. ஸோ நம்மளுடைய கண்களை பாதுகாக்கிறதுக்கு அடிக்கடி வந்து நம்ம இந்த முருங்கைப்பூ பால் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான பித்தத்தை வந்து குறைக்கிறதுக்கும், ஏன்னா உடம்புல நிறைய வெப்பம் அதிகரிக்கும் பொழுது தான் நமக்கு அந்த கருமுட்டை ஆரோக்கியமாக இல்லாத நிலையும், அதே மாதிரி ஆண்களுக்கு விந்தணுக்களில் வந்து குறைபாடு, முக்கியமாக விந்து முந்துதல் நம்ம சொல்லுவோம், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்லையுமே வந்து நம்ம இந்த முருங்கை பூவை வந்து பயன்படுத்தலாம். இது நம்ம உடம்புல பித்தம் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை. அதனால இது பித்தத்தை குறைக்கிறதுக்கு இந்த முருங்கை பூவை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த முருங்கை பூ பால் அப்படிங்கிறது வந்து நம்ம ரெகுலராக ஈவினிங் டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நல்ல தூக்கமும் வந்து இருக்கும். இது கொஞ்சம் வந்து நமக்கு செடேட்டிவ் எஃபெக்ட் கொடுக்கும். அதே மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இருக்கிறதுனால இதை நம்ம ஈவினிங் டைமில் எடுத்துக்கும் போது நல்ல இரவு தூக்கமும் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய மூளை, நரம்பு மண்டலம் இது எல்லாமே வந்து பலப்படும். சர்க்கரை வியாதியினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளால் கால் எரிச்சல் வந்து உண்டாகிறது. அதே மாதிரி கால் மத மதப்பான ஒரு தன்மை, மரத்து போகக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான நிலைகள்லையுமே வந்து நம்ம இந்த முருங்கை பூவை பயன்படுத்தும் பொழுது அது நம்மளுடைய நரம்புகளை வந்து பலப்படுத்தி நமக்கு கால் எரிச்சல், அதே மாதிரி வந்து காலில் வந்து மரமரத்து போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ முக்கியமாக குழந்தைகளுக்கு ரெகுலராக இதை நம்ம கொடுத்துட்டு வரும்போது அவங்களுடைய கண்களில் வறட்சி தன்மை வந்து குறையும். அதே மாதிரி ஞாபகத்திறன் வந்து அதிகரிக்கும். ஸோ ஆண்கள் வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த முருங்கைப்பூ அதை வந்து பாலில் சேர்த்து கொதிக்க வச்சுட்டு அது கூட நீங்கள் ஏலம், அதே மாதிரி வந்து பாதாம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட பனங்கற்கண்டு சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது விந்தணுக்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த ப்ரீ மெச்சூர் எஜாகுலேஷன் சொல்லக்கூடிய விந்து முந்துதல்லையுமே வந்து நல்ல மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இவ்வளோ நன்மைகள் கொடுக்கக்கூடிய இந்த முருங்கை பால் இது எப்படி தயாரிக்க நம்ம இப்போ பார்க்கலாம். குழந்தைகளுடைய நினைவாற்றலை அதிகரித்து கண்களில் உண்டாகக்கூடிய வறட்சியை போக்கக்கூடிய முருங்கைப்பூ பால் எப்படி செய்ய நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்களை என்னங்கிறத பார்த்துடலாம். பால் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் எடுத்துருக்குறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைப்பூ, தேவையான அளவு பனங்கற்கண்டு, ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காய். இப்போ பால் வந்து நம்ம முருங்கைப்பூ சேர்த்து வந்து முதல்ல கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு நூறு எம்எல் பால், அது கூட வந்து கொஞ்சம் முருங்கைப்பூ சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். ஸோ நல்லா கொதித்து அந்த முருங்கைப்பூ வந்து நல்லா வெந்து அதுக்கப்புறமா வந்து நம்ம மீதம் இருக்கிற பாலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பனங்கற்கண்டு ஏலக்காயும் வந்து கடைசியாக வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போது இது எப்படி தயாரிக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைப்பூ, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பால் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதித்து அந்த பூ வந்து அதில் நல்லா வேகணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து அந்த பூக்கள் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இதில் ஒரு மூணு ஏலக்காய் வந்து நம்ம பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு இப்போ பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த முருங்கைப்பூ பால் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ரெகுலராக நைட்டில் நம்ம குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா குழந்தைகளோட நினைவாற்றல் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும். கண்களில் வந்து வறட்சி தன்மை இருக்கிறது வந்து மாற ஆரம்பிக்கும். ஆண்களுக்கு இந்த விந்தணுக்களில் குறைபாடு இருக்கிறது, அதே மாதிரி விந்து முந்துதல் இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும் ரெகுலராக வந்து இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த முருங்கைப்பூவில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக வந்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் கோளாறு இருக்கிறவங்க, இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்க, கால்சியம் சத்து குறைபாடு இருக்கிறவங்களும் இந்த முருங்கைப்பூ பால் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த முருங்கைப்பூ பாலை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைப்பூ பால் எப்படி செய்யுது நம்ம வந்து பார்த்தோம். ஸோ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது அப்படின்னா நீங்கள் ரெகுலராக வந்து இதை பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள்லையோ இல்லை வந்து மொத்தமாக கிடைக்கும் பொழுது வாங்கிட்டு வந்து அதை நிழலில் உலர்த்தி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இதனுடைய அற்புதமான நன்மைகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குழந்தைகளுக்கும் வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி பெண்களும் வந்து எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கு பீரியட்ஸில் வந்து நல்ல மாற்றங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி குழந்தைக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுக்கும் வந்து இதை பயன்படுத்தலாம். இன்னொரு விஷயம், வயதான பெண்களுக்கு அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து மூட்டு வலி உண்டாகும். இந்த மூட்டு வலி உண்டாகக்கூடிய நபர்களுக்கும் இதில் அதிகப்படியான கால்சியம் பாஸ்பரஸ் வந்து இருக்கிறதுனால ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான கண்டிஷன்லையுமே இந்த முருங்கைப்பூ பால் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு முருங்கைப்பூ கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் வந்து இருக்குது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கு கண் வறட்சியை வந்து போக்குறதுக்கும் அதே மாதிரி ஆண்களுக்கு பயன்படக்கூடிய அதே மாதிரி நரம்பு தளர்ச்சியை சரி செய்யக்கூடிய இந்த முருங்கைப்பூ பால் எப்படி செய்ய நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.